Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை காண இருக்கிறோம். அந்த வகையில் மகர ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் நாள் குரோதி தமிழ் வருடம் பிறக்கிறதுங்க. இந்த குரோதி தமிழ் வருடமானது பிறக்கும் பொழுது அரசு யோகத்தோடும் மற்றும் நீச்ச பங்க ராஜ யோகத்தோடும் பிறக்கிறது. உங்களின் ஜென்ம ராசி சுகஸ்தானமான மேஷத்தில் அரசு யோகத்தோடு இந்த குரோதி வருடம் பிறக்கிறதுனால் மகர ராசிக்காரர்கள் ஒரு சிலருக்கு அரசு உயர் பதவி கிடைக்குங்க. கடந்த ஆண்டு முழுவதும் அடங்கி முடங்கி போய் இருந்தீர்கள். அந்த நிலை தற்போது மாறி ராஜாவாக இந்த ஆண்டு முழுவதும் வலம் வருவீர்கள். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். கடந்த காலத்தில் நீங்கள் வேலை பார்த்த அலுவலகத்தில் நீங்கள் செய்யாத தவறுக்காக உங்களை பணியிடை நீக்கமோ அல்லது பதவி நீக்கமோ செய்திருப்பார்கள். ஆனால் தற்போது இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு அதே கம்பெனியிலிருந்து அழைத்து நீங்கள் மறுபடியும் இந்த வேலையில் ஜாயின் செய்து கொள்ளுங்கள் என்று வற்புறுத்துவார்கள். மேலும் ஒரு சிலருக்கு உத்தியோக உயர்வும் உண்டு. உத்தியோக உயர்வினால் சம்பள உயர்வும் உண்டு. இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு பணவரவுக்கு தடையும் இல்லை. ஆகையால் உங்களுடைய பழைய கடன்கள் அனைத்தும் தீரும். மேலும் கல்வி தடை இந்த ஆண்டு முற்றிலுமாக நீங்கி உயர்கல்வி பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு பிஹெச்டி போன்ற உயர் படிப்புகளுக்கான அட்மிஷன் கிடைக்கும். ஒரு சில மாணாக்கர்கள் நீட் தேர்வினை முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்று மருத்துவம் பயிலும் வாய்ப்பும் இந்த ஆண்டு இருக்குதுங்க. மேலும் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த முறை டிஎன்பிஎஸ்சி மற்றும் டிஆர்பி தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய சூழலும் உருவாகிறது. ஆகையால் கவனமுடன் படித்தால் இந்த வருடத்தில் போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறலாம் என்பதை மட்டும் மகர ராசிக்காரர்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் வரைக்கும் அடிமை தொழில் பார்த்து வந்த மகர ராசிக்காரர்கள் இந்த குரோதி வருடத்தில் புதிதாக தொழில் தொடங்குவீர்கள். மேலும் கேட்ரிங் கான்ட்ராக்டர்கள் மற்றும் ஆடை ஆபரண தொழில் செய்யும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல லாபம் மற்றும் அதிக ஆர்டர்கள் கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் மிகச்சிறந்த லாபத்தினை ஈட்டக்கூடிய அமைப்பும் உண்டு.
ஏழாம் இடத்து அதிபதியான சந்திரன் ஆறில் இருப்பதும் மற்றும் புதன் பகவான் வீட்டில் இருப்பதால் புத சந்திர யோகம் உண்டு. இதனால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. ஒரு சிலர் இடம், வீடு போன்றவற்றை வாங்குவீர்கள். மேலும் குடும்பத்துடன் இன்பச் சுற்றுலாவும் சென்று வருவீர்கள். கணிதம், கணிப்பொறி, வேதியியல் துறை மற்றும் ஃபேஷன் டிசைனிங் துறையில் வேலை பார்க்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான முன்னேற்றம் உண்டு. ஆன்சைட் யோகத்திற்காக காத்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் இந்த வருடம் உண்டு. அவர்கள் ஈஸியாக வெளிநாட்டிற்கு செல்வார்கள். குறிப்பாக ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளுக்கு அவர்களுக்கு விசா கிடைக்கும். கடந்த காலங்களில் இருந்த சுபகாரிய தடைகள் அனைத்தும் தற்பொழுது நீங்கிவிடும். இந்த வருடம் முழுவதும் உங்களது வீட்டில் சுபகாரியங்கள் வரிசையாக நடைபெறும். திருமண வயதில் உள்ள மகர ராசிக்காரர்களுக்கு திருமண வரன் விரைவாக அமையும். மேலும் இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி செய்யும் மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் திருமணம் அமையும். அது மட்டுமல்லாமல் மகர ராசிக்காரர்களின் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ குழந்தை பிறக்கும் பாக்கியம் இந்த வருடம் உண்டு. உங்களின் ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனீஸ்வரன் பகவான் இப்பொழுது சஞ்சரிப்பதால் வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. கை கால்களில் அடிபடாமல் பார்த்து கொள்வது மிகுந்த நலம். மேலும் ஒரு சிலருக்கு பற்களில் தொந்தரவு ஏற்படும். அதை சாதாரணமாக கருதாமல் உடனே பல் மருத்துவரை அணுகி அதற்குண்டான மருத்துவத்தை பார்க்க வேண்டும். இல்லையெனில் பல்லை பிடுங்க வேண்டும், வேறு புதிய பல் செயற்கை பல்லுதான் வைக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு பெரிய விஷயமாக மாறிவிடும். ஆகவே பற்களில் ஏதேனும் சிறு தொந்தரவு ஏற்பட்டாலோ உடனே பல் மருத்துவரை அணுகி சரி செய்து கொள்வது நல்லது. அது மட்டுமல்லாமல் உங்களின் உங்களின் மனைவியாருக்கும் உடல்நலத்தில் அடிக்கடி கோளாறுகள் ஏற்படக்கூடும். ஆகையால் உங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுப்பது மிக மிக அவசியமாகிறது. மகர ராசி மாணவர்களுக்கு இந்த வருடம் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் தேர்வுக்கு செல்லும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை படித்து அதனை எழுதி பார்ப்பது நலம். ஏனெனில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவானால் ஞாபக மறதியும் வரக்கூடும். ஆகையால் மாணவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை எழுதி பார்ப்பது மிக மிக நல்லது. நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகும் மாணவர்கள் பயாலஜி மற்றும் கெமிஸ்ட்ரி போன்ற பாடங்களை மிகுந்த கவனத்துடன் படிப்ப படிக்க வேண்டும். இந்த ஆண்டு உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை உறுதியோடு எதிர்கொள்கின்ற சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் உறவினர்கள் ஒரு சிலர் உங்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றுவார்கள். ஆகவே உறவினர்களிடம் கடன் கொடுக்கல் வாங்கல்களில் மிகுந்த கவனம் தேவை. நண்பர்களுடன் வெளியில் செல்லும் போதும் கவனம் தேவை.
போதை பழக்கத்திற்கு அடிமையாகும் வாய்ப்பு உள்ளதால் தயவு செய்து போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் அந்த காலகட்டத்தில் கோயிலுக்கு செல்வதோ அல்லது குடும்பத்துடன் தங்களின் நேரத்தை செலவிடுவதோ மிகுந்த நன்மையை அளிக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமாக அமைகிறது. இந்த வருடத்தில் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று அங்கு பொங்கலிட்டு படையல் வைத்து உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு வந்தால் இந்த ஆண்டு முழுவதும் இனிமையாகவே இருக்கும். இவ்வளோ மணி நேரம் உங்களுடைய நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் எங்களுடைய Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இனி வரும் காலங்களில் நிறைய ஜோதிட பதிவுகளும் மற்றும் ஆன்மீக தகவல்களும் அதிகமாக இந்த சேனலில் வரவிருப்பதால் நண்பர்கள் அனைவரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு முழு ஆதரவினை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக.